அப்படிப்பட்டவர்களுக்கு எப்படி பே அவர்களிடத்துல எப்படி பேச வேண்டும், எப்படி தாவா கொடுக்கணும், அதுதான் அல்லாஹ் தஆலா மூசா நபிக்கு வழிகாட்டுறான். ஃபகுல், ஆக நீ நீ கூறுவீராக. யாரை பார்த்து அல்லாஹ் பேசுறான்? மூசா நபி இடத்துல பேசினதை அல்லாஹ் நபி இடத்துல சொல்லி காட்டுறான். நாம் மூசாவுக்கு சொன்னோம், ஃபகுல் நீ சொல் மூசாவே. எப்படி பேசு ஃபிரௌனிடத்துல? ஹல்லக, உனக்கு ஆர்வம் இருக்கிறதா, உனக்கு ஆசை இருக்கிறதா, உனக்கு விருப்பம் இருக்கிறதா, இலா அன் தஸக்கா, நீ தூய்மை அடைவதற்கு, நீ பரிசுத்தவானாக ஆகுவதற்கு, அதாவது நீ ரொம்ப உயர்ந்த கேட்டகிரி, உயர் சிறந்த ஒரு மனிதனாக ஆகுவதற்கு, உன்னுடைய உள்ளம் தூய்மை அடைவதற்கு உனக்கு விருப்பம் இருக்கிறதா? எவ்வளவு அழகா அல்லாஹ் பேச கத்துக் கொடுக்குறான் பாருங்க. என்ன அல்லாஹ் நமக்கு சொல்றான், வகூலு லின்னாசி ஹுஸ்னா, மக்களுக்கு நீங்கள் அழகியதை சொல்லுங்கள் என்று. அப்ப முஸ்லிம்கள் அழகிய வார்த்தைகளை கொண்டு மக்களுக்கு தாவா கொடுக்கணும். உதுஉ இலா சபீலி ரப்பிக பில் ஹிக்மத்தி வல் மௌஇதத்தில் ஹஸனா, நபியே நீங்கள் உமது இறைவனுடைய மார்க்கத்தின் பக்கம் மக்களை அழையுங்கள், ஞானமான வார்த்தைகளை சொல்லி, அறிவான வார்த்தைகளை சொல்லி, அழகிய உபதேசங்களை சொல்லி மக்களை அன்போடு அழைக்கணும், பாசத்தோடு அழைக்கணும். நபிமார்கள் பாருங்க, யா கௌமி யா கௌமி யா கௌமி, எனது மக்களே, oh my people, oh my oh my people, எனது மக்களே, எனது குடும்பமே, எனது சமூகமே, அப்படிதான் அழைத்திருப்பாங்க. இன்றைக்கு முஸ்லிம்கள் என்ன, காஃபிர்களை நம்ம உள்ளத்தால வெறுக்கணுமே தவிர பேச்சால் அவர்களை வெறுக்கக்கூடாது, ஒதுக்கக்கூடாது, அவர்களை திட்டி நம்மை விட்டு தூரமாக்க கூடாது. அல் வலா வல் பராவை தப்பா புரிஞ்சுக்கிட்டு காஃபிரு காஃபிரு காஃபிருன்னு அவங்கள ஒதுக்கி ஒதுக்கி வச்சு கடைசியில இன்னைக்கு பாருங்க எவ்வளவு பெரிய இடைவெளி ஏற்பட்டு விட்டது, தாவாவுடைய பாலமே உடைக்கப்பட்டு விட்டது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காஃபிர்களை வெறுக்கலையா? நபிமார்கள் காஃபிர்களை வெறுக்கலையா? வெறுத்தாங்க. ஆனா எத்தகைய அழகிய பண்பாடு உள்ளவர்களாக அவர்களிடத்திலே பழகினார்கள். இந்த இரண்டு நிலைப்பாட்டை முஸ்லிம் சமுதாயம் சரியாக புரிந்து கொள்ளவில்லை. ஒரு பக்கம் எப்படி வழிகட்டு போயிருக்கிறாங்க, நாங்க இணக்கமா இருக்கிறோம் என்று சொல்லி காஃபிர்களாகவே மாறிவிட்டார்கள் முஸ்லிம்கள்ல ஒரு கூட்டம். இன்னொரு கூட்டம் காஃபிர்களுடைய குஃப்ரை வெறுக்கிறோம் என்று சொல்லி அந்த காஃபிர்களையே வெறுத்து அவர்களுடன் பகைமை கொண்டவர்களாக மாறிவிட்டார்கள். இந்த ரெண்டுத்துக்கும் இடையில உள்ள நிலைப்பாடுதான். அதாவது உள்ளத்தால் நேசிப்பது, உள்ள பகைமை, வெளிப்படையில பகைமை கொள்ளு. இந்த ரெண்டுத்துக்கும் இடையில தாவாவை எப்படி கொண்டு வந்து இணைக்கிறது, எந்த அளவுக்கு அவர்களிடத்துல பழகிறதுங்கிறது தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையிலிருந்து சீராவிலிருந்து நம்ம படிக்கணும். புரியுதுங்களா? குர்ஆனிலிருந்து நம்ம படிக்கணும். எவ்வளவு அழகா அல்லாஹ் சொல்லி காட்டுறான் பாருங்க. ஃபிரௌனிடத்துல போய் நீங்க எப்படி பேசணும், அவனை அதட்டலாமா, திட்டலாமா, அவனிடத்துல கோபமா கத்தலாமா? நோ. அல்ல இதே வசனத்தினுடைய விளக்கத்தை இன்னும் பல இடங்கள்ல சொல்லும்போது ஃபகூலா லஹு கௌலல் லையினா, மூசாவே ஹாரூனே ஃபிரௌனிடத்துல ரொம்ப சாஃப்டா பேசுங்க, ரொம்ப மென்மையா பேசுங்க. ஏன்னா அவன் ஒரு அரசன், அவன் தனக்குன்னு ஒரு கண்ணியத்தை எதிர்பார்ப்பான். அவனுக்கு முன்னாடி அவனுடைய மந்திரிகள் இருப்பார்கள். அவனுடைய சபையில அவன் அவமானப்படுத்தப்படுவதை அவர்கள் ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். அவன் அவமானப்படும் படுத்தப்படும் போது, கேவலப்படுத்தப்படும் போது அவனுக்கு நல்ல புத்தி வர்றதை விட அவனுடைய ஷைத்தான் அவனை உசுப்பேத்தி விட்டுருவான். அதனால அப்படி நம்ம செய்யக்கூடாது. நம்ம சொல்ற நல்லது நல்லதுக்கு அழைக்க வேண்டுமே தவிர அந்த நல்லது கெட்டதுக்கு காரணமாகி விடக்கூடாது. அதனால அந்த நல்லது சொல்லப்படக்கூடிய விதம் இருக்கு பாருங்க, அந்த விதத்துல அந்த நல்லது சொல்லப்பட்டால் தான் ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்க நல்லதை சொல்லும் போது நல்ல விதத்தில் சொன்னாதான் அது நல்ல பிரதிபலிப்பை ஏற்படுத்தும். நல்ல விஷயத்தை நீங்க கெட்ட விதத்துல சொல்வீர்களே ஆனால், கடுமையான கோபத்துல வெறுப்பில நீங்கள் சொல்வீர்களே ஆனால் அது நல்ல பிரதிபலிப்பை ஏற்படுத்தாது. இது உங்க மனைவியா இருந்தாலும் சரி, உங்க புருஷனா இருந்தாலும் சரி, உங்களுடைய பிள்ளைகளா இருந்தாலும் சரி, தாய் தந்தையா இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, இன்று பல நல்ல விஷயங்கள் கெட்ட விதத்திலே சொல்லப்படுகிற காரணத்தினாலதான் அது நல்ல பிரதிபலிப்பை ஏற்படுத்தாமல், குட் ரிசல்ட், நல்ல ரிசல்ட்டை கொடுக்காமல் அது கெட்ட பிரதிபலிப்பை ஏற்படுத்தி விடுகிறது. குடும்பங்கள் உடைந்து விடுகின்றன, வெறுப்புகள் ஏற்பட்டு விடுகின்றன, பலர் நன்மைகளையே புறக்கணித்து சென்று விடுகிறார்கள். ஒருவர் நன்மையை வெறுப்பதற்கு, நல்ல கவனிங்க, ஒருவர் நன்மையை வெறுப்பதற்கு அவருக்கு நாம் நன்மையை சொல்லக்கூடிய விதம் அமைந்து விடக்கூடாது. ஒருவர் நல்லதை வெறுப்பதற்கு அவருக்கு நாம் நல்லதை சொல்லக்கூடிய விதம், அந்த அமைப்பு அமைந்து விடக்கூடாது. அது பெரிய ஒரு தப்பா போயிடும். அதனாலதான் தாவாவை கற்றுக்கொண்டு செய்ய வேண்டும், புரிந்து செய்ய வேண்டும். தாவா செய்பவர்கள் எப்போதும் பணிவும் பண்பும் உள்ளவர்களாக, கோபத்தை மென்று விழுங்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். கடுகடுப்பான பேச்சுடையவர்களாக இருக்கக்கூடாது. வாங்க, அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான், மூசா நீங்க எப்படி தெரியுமா தாவா கொடுக்கணும்? ஃபகுல், நீங்க கேளுங்க, நீங்க பேசுங்க. ஹல்லக இலா அன் தஸக்கா, ஃபிரௌனே ஹல்லக, உனக்கு விருப்பம் இருக்கிறதா, உனக்கு ஆசை இருக்கிறதா, இலா அன் தஸக்கா, நீ தூய்மை அடைவதற்கு. அப்ப இமாம் தபரி ரஹிமஹுல்லா அவர்கள் இலா அன் தஸக்கா, தஸக்கா இதுவும் குர்ஆன்ல அதிகமா பயன்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய வார்த்தை. கத் அஃப்லஹ மன் தஸக்கா வதக்கர ஸ்ம ரப்பிஹி ஃபஸல்லா. அங்க கத் அஃப்லஹ மன் தஸக்கா என்பதுல அது ஃபஅல் மாதி, இங்க இலா அன் தஸக்கா என்பதுல இது ஃபஅல முதாரி, தத்தஸக்கான்னு இருக்கும். புரியுதுங்களா? அதுல ஒரு தா போக்கப்பட்டு தஸக்கா. அதே போல மற்ற இடங்கள்லையும் இந்த தஸக்கா என்பது பயன்படுத்தப்பட்டிருக்கும். ஜக்காத் என்பது இதிலிருந்து வந்ததுதான். அதே போல லா துஸக்கு அன்ஃபுசக்கும், உங்களையே நீங்கள் பரிசுத்தப்படுத்திக் கொள்ளாதீர்கள். இந்த வார்த்தை குர்ஆன்ல அதிகமா பயன்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய வார்த்தைகள்ல ஒன்று. அப்ப இமாம் தபரி கேட் சொல்கிறார்கள், ஹல்லக உனக்கு ஆர்வம் இருக்கிறதா, இலா அன் தத்தஹர மின் தனசில் குஃப்ரி வ துமின பிரப்பிக, நீ பரிசுத்தம் அடைவதற்கு என்றால் என்ன அர்த்தம்? குஃப்ருடைய அழுக்கிலிருந்து நீ பரிசுத்தமாகி உன்னுடைய ரப்பை நம்பிக்கை கொள்வதற்கு உனக்கு விருப்பம் இருக்கிறதா? அப்ப இந்த இடத்துல தஸக்கா என்றால் தூய்மை அடைவது என்றால் என்ன? இஸ்லாமை ஏற்றுக்கொள்வது, ரப்பை ஈமான் கொள்வது. அப்ப அல்லாஹுவை ஈமான் கொள்ளாமல் உள்ளத்தின் பரிசுத்தம் என்பது அறவே ஏற்படாது. இதை வைத்து பல நான் முஸ்லிம்களுக்கு தாவா கொடுத்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இதை அவங்களுக்கு புரிய வைக்கணும். நீங்க ஆன்மீகம்ங்கிற பேர்ல, தியானம்ங்கிற பேர்ல, வேற என்னென்ன பேர்ல நீங்க முயற்சி செய்தாலும் சரி, அப்ப அந்த பரிசுத்தம் என்பது எதை கொண்டுதான் இருக்கிறது? ஈமானை கொண்டுதான் இருக்கிறது என்பதை அவங்களுக்கு நம்ம புரிய வைக்கும் போது அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. ஹைர். அப்ப என்ன அர்த்தம் சொல்கிறார்கள் இப்னு ஸைத் ரஹிமஹுல்லா? அதாவது இலா அன் தஸக்கா என்பது இலா அன் துஸ்லிம், நீ இஸ்லாமை ஏற்றுக்கொள்வதற்கு உனக்கு விருப்பம் இருக்கிறதா? அப்ப இஸ்லாம் தான் எல்லா நபிமார்களுக்கும் அல்லாஹ் கொடுத்த மார்க்கம். இஸ்லாமின் பக்கம் தான் எல்லா நபிமார்களும் அழைத்தார்கள். அதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நபிக்கும் ஒரு ஒரு மதம் கொடுக்கப்படல, எல்லாருக்கும் ஒரே மார்க்கம், ஒரே மதம், ஒரே கொள்கை இஸ்லாம் தான் கொடுக்கப்பட்டது. கால வத்தஸக்கி ஃபில் குர்ஆனி குல்லிஹி அல் இஸ்லாம். இப்னு ஸைத் ரஹிமஹுல்லா சொல்கிறார்கள், எங்கெல்லாம் குர்ஆன்ல தஸக்கி தூய்மை அடையுதல், பரிசுத்தம் அடையுதல் என்ற அந்த வாக்கியம் சொல்லப்பட்டிருக்கிறதோ அதற்கு என்ன பொருள்? இஸ்லாமை ஏற்றுக்கொள்வது என்று கூறிவிட்டு வகரஅ கௌலல்லாஹி வதாலிக ஜஸாஉ மன் தஸக்கா என்ற வசனத்தை இமாம் இப்னு ஸைத் ஓதி காட்டினார்கள். அதாவது அல்லாஹுவை பரிசுத்தம் அடைந்தவருக்கு இதுதான் கூலி. சொர்க்கத்தை பற்றி அல்லாஹ் சொல்றான். அப்ப பரிசுத்தம் என்றால் என்ன? யார் இஸ்லாமை ஏற்றுக்கொண்டார்களோ அவர்களுக்கு. அதே போல وَقَرَأَ وَمَا يُدْرِيكَ لَعَلَّهُ يَزَّكَّى قَالَ يُسْلِمْ. அப்ப இந்த இடத்துலயும் யஸ்ஸக்கா என்பது அபசல் அடுத்து படிப்போம் அல்லவா, இஸ்லாம் என்ற அர்த்தத்துல வரும். وَقَرَأَ وَمَا عَلَيْكَ أَلَّا يَزَّكَّى அது அல்லா யுஸ்லிம். அதாவது அந்த வந்த தலைவர்கள் தூய்மை அடையாமல் போனால் உமக்கு குற்றம் இல்லைன்னு அல்லாஹ் சொல்றான்ல, அங்க தூய்மை அடையாமல் போனால் என்றால் என்ன அர்த்தம்? அதாவது அவர்கள் இஸ்லாமை ஏற்றுக்கொள்ளாமல் விலகிச் சென்றால் நபியே உங்கள் மீது குற்றம் இல்லை. அதனால அந்த குருடருக்கு நீங்க சொல்லாம போறதும் அந்த தலைவர்களுக்கு நீங்க சொல்றதும் உங்க விருப்பத்தின்படி இருக்கக்கூடாது, அல்லாஹ்வுடைய விருப்பத்தின்படி இருக்க வேண்டும். ஹைர். அடுத்து அதாவது இக்ரிமா ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த வசனத்திற்கு விளக்கம் சொல்லும் போது ஹல்லக இலா அன் தகூல லா இலாஹ இல்லல்லாஹ், அன் தஸக்கா என்னால் என்ன அர்த்தம்? லா இலாஹ இல்லல்லாஹ் என்று நீ மொழிவதற்கு உனக்கு விருப்பம் இருக்கிறதா? அப்ப லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற அந்த தூய திருக்கலிமாவை கொண்டுதான் நாம் நம்மை பரிசுத்தப்படுத்திக் கொள்ள முடியும். ஃபகுல் ஹல்லக இலா அன் தஸக்கா. அடுத்து அதற்கு விளக்கம் சொல்றாங்க, வ அஹ்தியக இலா ரப்பிக, உமது இறைவனின் பக்கம் நான் வழிகாட்டுகிறேன், அதை நீ ஏற்றுக்கொள்வதற்கு உனக்கு விருப்பம் இருக்கிறதா? ஃபதக்ஷா, அப்படி நீ அதை ஏற்றுக்கொண்டால் அல்லாஹுவை பயந்து கொள்வாய். அப்ப அல்லாஹுடைய பயத்தால் உன்னுடைய உள்ளம் சுத்தமடையும். அப்ப கல்பை நாம் சுத்தப்படுத்துவதற்கு, நம்முடைய இதயத்தை இருதயத்தை கல்பை சுத்தப்படுத்துவதற்கு நமக்கு மிகப்பெரிய அந்த சாதனம் எது? தக்வா, ஹஷியத்துல்லா, அல்லாஹுடைய பயம். புரியுதா? இமாம் தபரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார்கள், ஹல்லக இலா அன் உர்ஷிதக இலா மா யுர்தி ரப்பக, உமது ரப்புடைய பொருத்தத்தை உனக்கு தேடித்தரக்கூடிய காரியங்களை நான் உனக்கு கற்றுக் கொடுக்கட்டுமா? அதன் பக்கம் நான் உனக்கு வழிகாட்டட்டுமா? வதாலிக தீனுல் கையும், அதுதான் எது? நேரான இந்த இஸ்லாமிய மார்க்கம். அதை நான் உனக்கு சொல்லித்தர. ஃபதக்ஷா ஃபதக்ஷா இகாபஹு பி அதாயிமா அல்ஸமக மின் ஃபராயிதிஹி, அப்போது அல்லாஹ் உன் மீது கடமையாக்கிய கட்டாய கடமைகளை நீ நிறைவேற்றி விடுவாய். அதன் மூலமாக அல்லாஹ்வுடைய தண்டனையை பயந்து கொள்வாய். வஜ்தினாபி மா நஹாக அன்ஹு மின் மஆசிஹி, அல்லாஹு தஆலா உன்னை தடுத்திருக்கக்கூடிய அந்த பாவங்களை விட்டு நீ விலகி விடுவதின் மூலமாக அல்லாஹ்வுடைய தண்டனையை நீ பயந்து கொள்ளலாம். அப்ப அல்லாஹ்வுடைய தண்டனையை பயப்படக்கூடியவர் என்ன செய்யணும்? அல்லாஹ் தன் மீது கடமையாக்கி இருக்கக்கூடிய கடமைகளை செய்ய வேண்டும். அல்லாஹ் தன் மீது தடுத்திருக்கக்கூடிய பாவங்களை விட்டு அவர் விலகி கொள்ள வேண்டும். அப்ப நான் உனக்கு மார்க்கத்தை கற்றுக் கொடுத்து உனது ரப்பின் பக்கம் வழிகாட்டும் பொழுது நீ இப்படி ஒரு நல்லவனாக ஆகிவிடுவாய். நல்லதை செய்வாய், கெட்டதை விட்டு விலகி விடுவாய். வஅஹ்தியக இலா ரப்பிக ஃபதக்ஷா. அப்ப இதை சொல்லிட்டு அடுத்து மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் என்ன செய்கிறார்கள்? ஃபஅராஹு, ஆக காட்டினார். யாரு? மூசா காட்டினார். ஹு அவனுக்கு, யாருக்கு? ஃபிரௌனுக்கு. அல் ஆயத்தல் குப்ரா, மிகப்பெரிய அத்தாட்சியை. ஃப ஆகவே அல்லது ஆக, அதாவது இதுக்கு பிறகு இப்படி பேசினதுக்கு பிறகு ஆக அரா காண்பித்தார். ஹு அவனுக்கு, அல் ஆயத்த அத்தாட்சியை, அல் குப்ரா மிகப்பெரிய. அப்ப மூசா ஃபிரௌனுக்கு மிகப்பெரிய அத்தாட்சியை காட்டினார். இமாம் தபரி ரஹிமஹுல்லா சொல்கிறார்கள், அந்த மிகப்பெரிய அத்தாட்சி என்ன? ஃபிரௌனுடைய சபையில நின்று கொண்டு தன்னுடைய அந்த உள்ளங்கைய அப்படி தன்னுடைய கம்கட்ல அக்கல்ல வைத்து அவர்கள் வெளியே எடுக்கிறார்கள். எடுத்தா அப்படியே பிரகாசமா மிகப்பெரிய வெளிச்சமாக அந்த கை அடிக்குது. அதுக்கு இரண்டாவதாக தன்னுடைய கையில் இருந்த அசாவை அவர்கள் ஃபிரௌனுக்கு முன்னால் தூக்கி எறிகிறார்கள். அது மிகப்பெரிய பாம்பாக மாறி நிற்கிறது. இத்தகைய பெரிய அத்தாட்சிகளை மூசா அல்லாஹ்வுடைய அனுமதி கொண்டு ஃபிரௌனுக்கு காண்பித்தார்கள். அப்ப இந்த கருத்து தான் எல்லா அறிஞர்களும் சொல்கிறார்கள். ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் இதே கருத்தை சொல்கிறார்கள். முஜாஹித் அவர்களும் இதே கருத்தை சொல்கிறார்கள். கதாதா ரஹிமஹுல்லா அவர்களும் இதே கருத்தை சொல்கிறார்கள். இப்னு ஸைத் ரஹிமஹுல்லா அவர்களும் இதே கருத்தை சொல்கிறார்கள். அதாவது பெரிய அத்தாட்சி என்றால் என்ன? அல் அஸா வல் ஹய்யது, அல் அஸா வஸ்ஸுஅபானு அவர்களுடைய கரம் அதை கம்கட்டில் வச்சு எடுப்பாங்க, அது மிகப்பெரிய ஒரு வெளிச்சமாக ஆகிவிடும். அதே போல அந்த கைத்தறியை தூக்கி பூமியில போடுவாங்க, அது மிகப்பெரிய பாம்பாக மாறிவிடும். ஃபஅராஹுல் ஆயத்தல் குப்ரா. அப்ப அடுத்து ரிசல்ட் என்ன ஆனிச்சு? மொத்த தாவாவுடைய வரலாறு அல்லாஹ் இங்க சுருக்கிறான். அவ்வளவு நீண்ட கால சம்பவம் எவ்வளவு அழகா அல்லாஹ் அங்க சுருக்கிறான் பாருங்க. ஃபகذப வஅஸா. அந்த ஃபா சொல்லப்பட்டாலே அங்க என்னன்னு சொன்னா அதுக்கு இடையில நிறைய நிகழ்வுகள் நடந்திருக்கின்றன என்று பொருள். ஃப ஆகவே, கல்தப அல்லது ஆக இதற்கு பிறகு, கல்தப பொய்ப்பித்தான். யாரு? ஃபிரௌன் பொய்ப்பித்தான். யாரை? மூசாவை பொய்ப்பித்தான். அவர் கொண்டு வந்த அத்தனை அற்புதங்களையும் நம்பிக்கை கொள்ள மறுத்தான். வஅஸாஹு ஃபீமா அமரஹு பிஹி மின் தாஅத்திஹி ரப்பஹு வ கஷ்யத்திஹி இய்யாஹு. அல்லாஹ்வுக்கு கீழ் ஃபிரௌன் அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படிய வேண்டும், அல்லாஹ்வை பயப்பட வேண்டும் என்று என்னென்ன கட்டளைகளை எல்லாம் மூசா ஃபிரௌனுக்கு கொடுத்தாரோ அந்த அனைத்திலும் மூசாவுக்கு அவன் மாறு செய்தான். ஃபகத்தப ஆக ஃபிரௌன் பொய்ப்பித்தான். அதாவது மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய அத்தனை அற்புதங்களையும் நம்பிக்கை கொள்ள மறுத்தான். வ அஸா மூசாவுடைய கட்டளைக்கு மாறு செய்தான். மூசா நபி என்ன கட்டளை சொன்னார்கள்? அதான் இமாம் தபரி சொல்கிறார்கள், ஐ ஃபீமா அமரஹு பிஹி மின் தாஅத்திஹி ரப்பஹு வ கஷ்யதிஹி இய்யாஹு. ஃபிரௌனே நீ அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படிந்து நடந்து கொள், ஃபிரௌனே நீ அல்லாஹ்வை பயந்து கொள் என்று ஃபிரௌனுக்கு மூசா கட்டளையிட்டார்கள் அல்லவா, அந்த எல்லா கட்டளையிலும் மூசா